ஒரு பிராண்டோட வெப்சைட் அதுவே அதோட மொத்த கதையும் சொல்லும் நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம ஒரு டிஜிட்டல் டிடெக்டிவ் மாதிரி ஒரு வேலையை பார்க்க போறோம். ட்ரூ ஃபீல்னு ஒரு பிராண்ட் இருக்கு. அவங்களோட ஆன்லைன் முகத்துக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு நாம தோண்டி துருவி பார்க்கலாம்.
கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல? உயர்தர பொருட்கள், நம்பகத்தன்மை. ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தைகளுக்கு பின்னாடி நிஜமாவே தரம் ஒளிஞ்சிருக்கா? இல்ல இது சும்மா நம்மள கவர ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்கா? வாங்க, அவங்க கொடுத்த வாக்குறுதி எந்த அளவுக்கு உண்மைன்னு நாமளே செக் பண்ணி பாத்திரலாம். சரி, இப்ப நீங்க ஒரு கஸ்டமரா அந்த வெப்சைட்டுக்குள்ள முதலா போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க கண்ணுல முதல்ல என்ன படும்? அவங்க நம்மள உள்ள இழுக்கிறதுக்கு என்ன மாதிரி தூண்டில் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
ஓகே, தரம், வேகம், விலை, சப்போர்ட், இந்த நாலு தான் எந்த ஒரு ஆன்லைன் பிசினஸ்க்கும் முக்கியமான தூண்கள். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த நாலையும் ஒரே நேரத்துல கொடுக்கறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்ல. ஒண்ணுல சூப்பரா இருந்தா இன்னொன்னுல கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். அப்போ ட்ரூ ஃபீல் இந்த நாலையும் எப்படி பேலன்ஸ் பண்றாங்க? இல்ல எதையாச்சும் ஒண்ணுல கோட்டை விடுறாங்களா? வாங்க, அவங்க விக்கிற பொருட்கள்ல இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம்.
அடேங்கப்பா, ஃபேஷியல் கிட்ல ஆரம்பிச்சு ஹெல்த் டானிக் வரைக்கும் இவங்க கை வைக்காத இடமே இல்ல போலயே. இது எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கமா? இல்ல பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்ட மாட்டான்னு சொல்ற மாதிரி எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம்னு பண்ணிடுவாங்களா? சரி வாங்க, ஒவ்வொரு கேட்டகரிக்குள்ளேயும் பூந்து என்ன இருக்குன்னு பாப்போம்.
இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், அவங்க கொடுத்த வாக்குறுதி. ஆனா இனிமே தான் உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. சரி வாங்க, இந்த டிஜிட்டல் பேக்கிங்கை பிரிச்சு உள்ளுக்குள்ள நிஜமாவே என்னதான் இருக்குன்னு பாத்திரலாம்.
அவங்க சொல்றதுக்கும் அவங்க விக்கிறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த பெரிய பெரிய வாக்குறுதிகள் எல்லாம் இந்த சின்ன சின்ன பாட்டில்களுக்குள்ள அடங்கிடுமா? இதுதான் நாம பண்ண போற ரியாலிட்டி செக். வாங்க, என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
வெறும் 90 ரூபா. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு காஃபி குடிக்கிற செலவை விட இது கம்மி. இதுக்கு என்ன அர்த்தம்? பொருளோட தரம் எப்படி இருக்கும்? இது சும்மா நம்மள உள்ள இழுக்கிறதுக்கான ஒரு என்ட்ரி லெவல் விலையா? இல்ல உண்மையிலே இதுதான் அவங்களோட மலிவு விலை வாக்குறுதியா? அடுத்த செகண்டே பாருங்க, அப்படியே ஸ்கேலோட அடுத்த முனைக்கு போயிட்டாங்க. 2500 ரூபாய். என்ன ஒரு பெரிய விலை வித்தியாசம்! 90 ரூபாய்க்கும் பொருள் இருக்கு, 2500 ரூபாய்க்கும் பொருள் இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்கு? எல்லாரோட பாக்கெட் சைஸுக்கும் ஏத்த மாதிரி பொருள் வச்சிருக்காங்களா? இல்ல இதுக்குள்ள வேற ஏதோ ஒரு பிசினஸ் கணக்கு ஒளிஞ்சிருக்கா? இந்த வார்த்தைகளை கொஞ்சம் நல்லா கவனிங்க. டி டேன் ஒயிட்டனிங் தெரப்பி. அவங்க உங்களுக்கு ஒரு பொருளை மட்டும் விக்கல, உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வை விக்கிறாங்க. உங்க மனசுல இருக்கிற ஒரு கவலைய கரெக்டா புடிச்சு நாங்க இருக்கோம், சரி பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறாங்க. இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான மார்க்கெட்டிங் சைக்காலஜி.
காஸ்மெட்டிக்ஸ்ல இருந்து நேரா ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ்க்கு இது ஒரு பெரிய ஜம்ப் இல்லையா? எதுக்காக ட்ரூ ஃபீல் இந்த துறைக்குள்ள வரணும்? இப்போ இருக்கிற ஹெல்த் ட்ரெண்டை பயன்படுத்திக்க பாக்குறாங்களா? இல்ல இது அவங்க பிராண்டோட ஒரு இயல்பான அடுத்த கட்ட வளர்ச்சியா?
சரி, இவ்ளோ பெரிய ஒரு டிஜிட்டல் சாம்ராஜ்யத்தை நடத்துறது யாரு? இந்த மொத்த ஷோக்கு பின்னாடியும் இருக்கிற அந்த சூத்திரதாரி யாரு? வாங்க, அந்த திரையை கொஞ்சம் விலக்கி பார்ப்போம்.
ஒரு நிறுவனர், தமிழ்நாட்டுல ஒரு சின்ன ஊர், இதுதான் ஆரம்ப புள்ளி. ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் கருவிகளை மட்டும் வச்சு ஒரு உள்ளூர் பிசினஸ் எப்படி ஒரு நேஷனல் பிராண்டா மாற முடியுங்கிறதுக்கு இது ஒரு செம்ம இன்ஸ்பைரிங் உதாரணம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல யார் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் ஜெயிக்கலாம்னு இது காட்டுது இல்லையா?
இந்த டைம்லைன் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, அவங்க இன்னும் ஓயல. ஆரம்பிச்சே 7 வருஷம் ஆயிருந்தாலும் பாருங்க, 2024லயும் புது ஆஃபர், புது லான்ச்னு ஒரே பரபரப்பா இருக்காங்க. இது ஒரு சுறுசுறுப்பான, தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிற ஒரு கம்பெனியோட முக்கியமான அடையாளம்.
நண்பர்களே, இப்போதான் நம்ம பகுப்பாய்வோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். ஒருவேளை இதுதான் நம்மளோட மிகப்பெரிய கண்டுபிடிப்பாவும் இருக்கலாம். பிசினஸ் கிட். இதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க நம்மள மாதிரி தனிப்பட்ட கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் விக்கல, பார்லர் மாதிரி மத்த பிசினஸ்க்கும் சப்ளை பண்றாங்க. இதுதான் ஹைபிரிட் மாடல். இது அவங்களோட லாபத்தையும் மார்க்கெட்டையும் பல மடங்கு பெருசாக்குது. இது ஒரு ஸ்மார்ட் மூவ்.
சரி, நம்மளோட இந்த டிஜிட்டல் துப்பறியும் பயணம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடுச்சு. இந்த ட்ரூ ஃபீல் வெப்சைட் நமக்கு என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு? வாங்க, நாம கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து பார்ப்போம்.
இப்ப பாருங்க, முழு படமும் நமக்கு தெளிவா தெரியுது. கள்ளக்குறிச்சியில ஆரம்பிச்ச ஒரு சின்ன பிராண்ட் இன்னைக்கு இந்தியா முழுக்க ரீச் ஆயிருக்கு. தனிப்பட்ட கஸ்டமர், பிசினஸ்னு ரெண்டு தரப்புக்கும் இருக்கிறாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமான மார்க்கெட்டிங் மொழியை பயன்படுத்துறாங்க. பலதரப்பட்ட விலையில பலதரப்பட்ட பொருட்களை விற்கிறாங்க. இது ஏதோ தற்செயலா நடந்ததில்ல. இது ரொம்ப கவனமா திட்டமிடப்பட்ட ஒரு முழுமையான பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி. அதோட ப்ளூ பிரிண்ட் தான் நாம பார்த்த இந்த சிம்பிளான வெப்சைட்.
அப்போ அடுத்த தடவை உங்களுக்கு பிடிச்ச பிராண்டோட வெப்சைட்டுக்குள்ள போகும்போது சும்மா ஒரு பொருளை வாங்கிட்டு வெளியே வந்துடாதீங்க. ஒரு டிஜிட்டல் டிடெக்டிவா மாறி யோசிச்சு பாருங்க. அந்த வெப்சைட் உங்கள்கிட்ட என்ன கதை சொல்ல முயற்சி பண்ணுது, அது என்ன ரகசியங்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்குன்னு தேடி பாருங்க. நீங்க கண்டுபிடிக்கிற விஷயங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. யாருக்கு தெரியும், நம்மளோட அடுத்த பகுப்பாய்வுக்கான ஐடியா அங்க கூட கிடைக்கலாம்.